நில்லுங்க தயவு செய்து. மாட்டோட வந்தவங்க தயவு செஞ்சு
எப்ப எந்த கோட்டை வாங்கிட்டு பெரிய உள்ள வராதீங்க.
இல்லைன்னா பிரைஸ் இல்லப்பா. மாட்டுக்காரவங்க இங்க டிஸ்டர்ப் பண்ணா பிரைஸ் இல்ல. தயவு செஞ்சு கொடி கம்பத்துக்கு பின்னாடி போக சொல்லுங்க.
இருங்கா கோட்டை ஜெயமணி மெக்கானிக் மாதிரி ஒரு சைக்கிள் பா. ஒரு ஆளு மட்டும் பிடி. நான் சொல்லிக்கிறேன் தம்பி, இரு தம்பி. இருங்கா கோட்டை ஜெயமணி மெக்கானிக் மாதிரி ஒரு ஆளு மட்டும் பிடிக்கணும். அழகு தொட்டு பாரு, ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள். இருங்கா கோட்டை ஜெயமணி மெக்கானிக் மாதிரி தொட்டு பார், தொட்டு பார். ஒரு ஆள் மட்டும் பிடி. அழகுடா, அழகு, சூப்பர் சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் மட்டும் பிடி. முயற்சிக்கு வாழ்த்துக்கள். தொட்டுப்பார், தொட்டுப்பார். ஒரு டீ பாய், ஒரு சைக்கிள், ஒரு டீ பாய், ஒரு சைக்கிள், ஒரு டீ பாய். மாட்டுக்கார வெளியில போயிரு. ஒரு சைக்கிள், ஒரு டீ பாய். வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காத தம்பி, தயவுசெய்து வாழை பிடிக்காத. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ஒரு டீ பாய், ஒரு சைக்கிள்.
மாட்டுக்காரர் வெளியே போ, மாட்டுக்காரர் வெளியே போ, மாட்டுக்காரர் மாட்டுக்காரர் கொடி கம்பத்துக்கு பின்னாடி போங்கப்பா.
ஏ வாழை பிடிக்காத. சூப்பர், அழகுடா. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்று எல்லை கோட்டை பிடிக்கிற வாழ்த்துக்கள். ஆனா மாடு வெற்றி பெற்றது. அறுபத்தி அஞ்சு மாடு பின்னாடி.